நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.
மோகன், தமிழகத்தில் தீபாவளிக்காக தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் திருப்பூரிலிருந்து குடும்பத்தோடு 7 குழந்தைகள் உட்பட 29 பேர் ஒரு வேனில் சுற்றுலாவாக கேரள மாநிலம் மூணாறு பகுதிக்கு சுற்றுலா சென்றுள்ளனர். இன்று மதியம் அவர்கள் மூணாரை அடுத்துள்ள மாங்குளம் பகுதிக்கு செல்லும் போது விரிப்பாறை என்ற இடத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த சுற்றுலா வாகனம் சாலையில் தலைகீழாக கவிழ்ந்தது. இதில் 7 குழந்தைகள் உட்பட 11 ஆண் 11 பெண் உட்பட மொத்தம் 29 பேர்.
செய்தியாளர் மோகனின் தொலைபேசி இணைப்பில் சிறு தடங்கள் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருப்பூரிலிருந்து மூணாறுக்கு இந்த விடுமுறை நாட்களை கழிப்பதற்காக 25 பேர் சுற்றுலாவிற்கு சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து அந்த மினி பேருந்து கவிழ்ந்த நிலையில் 25 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். குழந்தைகளும் காயமடைந்திருக்கிறார்கள். அவர்கள் மீட்கப்பட்டு தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கேரளாவின் மாங்குளம் பகுதியில் இந்த விபத்து நேரிட்டிருக்கிறது. தற்பொழுது அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. அவர்கள் மீட்கக்கூடிய காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். திருப்பூரிலிருந்து மூணாறுக்கு சென்றவர்கள் இந்த விபத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் நமது செய்தியாளர் மோகன் இணைகிறார். மோகன், மேலும் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம். மோகன்,
நிச்சயமாக விரிப்பாறை என்ற இடத்தில் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த வேன் தலைகீழாக கவிழ்ந்தது. இதில் 29 பேரும் படுகாயமடைந்தனர். அவர்களை உடனடியாக அப்பகுதியில் உள்ள மக்கள் மீட்டு அடிமாலி தாலுகா மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை செய்யப்பட்டு மேலும் மேல் சிகிச்சைக்காக தேனி மாவட்டம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அவர்களை ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைக்கும் பணியில் தற்போது அடிமாலி தாலுகா போலீசார் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அங்கு செய்யப்பட்டு தேனிக்கு மருத்துவமனைக்கு மாற்றம் செய்து வருகின்றனர். விரிப்பாறை என்ற இடம் மிகவும் வளைவு மிகுந்த பகுதியாக உள்ளது. இதனால் இங்குள்ள வரும் சுற்றுலா வாகனங்கள் மிதவேகமாக செல்ல மூணாறு போலீசார் அறிவுறுத்தி வருகின்றனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து மூணாறு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மோகன்.
தொடர் நேரலையில் அடுத்த சிறிய இடைவேளை.